வணக்கம்.
அரியலூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட செந்துறை, ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம், டி பழூர், திருமானூர், அரியலூர் ஒன்றிய பகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி சட்ட விழிப்புணர் சங்கம் ஒருங்கிணைக்கும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் புரட்சி இந்திய மக்கள் கட்சி தலைவர் பி இளையநிதி தலைமையில் அரியலூர் அண்ணா சிலை அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெட்டிஷன் இயக்கத்தின் மாவட்ட பொறுப்பாளர்கள் தமிழ்மருது, சக்திவேல், பாஸ்கர் போன்றவர்கள் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் தொகுப்பூதியம் பெறும் அரசு அலுவலர்களை நிரந்தரப்படுத்த கோரியும் வெளிச்சந்தையின் மூலம் பணியாளர்களை நியமனம் செய்யக்கூடாது என்றும் முழக்கமிட்டனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அரசுக்கான ஆர்ப்பாட்டம், அரசுக்கான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அடிப்படை வசதி கேட்டு ஆர்ப்பாட்டம், அடிப்படை வசதி கேட்டு ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அரியலூர் மாவட்டத்தின் ஆர்ப்பாட்டம், அரியலூர் மாவட்டத்தின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், செந்துறை மக்களுக்கு ஆர்ப்பாட்டம், செந்துறை மக்களுக்கு ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அரியலூர் மக்களுக்கான ஆர்ப்பாட்டம், அரியலூர் மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
மேலும் செந்துறை வட்டம் அயன் தத்தனூர் கிராம மக்களுக்கு சொந்தமான பெரியநாயகி பெரியாண்டவர் நிலம் மற்றும் கோவிலை ஆக்கிரமிப்பு செய்துள்ள தனிநபரிடமிருந்து மீட்டு அயன் தத்தனூர் பொதுமக்களிடம் ஒப்படைக்க வலியுறுத்தியும், அரியலூர் மாவட்டத்தில் இயங்கி வரும் நெல் கொள்முதல் நிலையங்களில் அனைத்து இடங்களுக்கும் நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க கோரியும், நெல் கொள்முதல் நிலைய பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும், ஆர் எஸ் மாத்தூர் பகுதி மக்கள் நலனுக்காக ஆர் எஸ் மாத்தூரில் காவல் நிலையம் அமைத்து தரக்கோரியும் போக்குவரத்து துறை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தரக்கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
நெல்லு நெல்லு மூட்டைகள் எல்லாம் மழையில நனைஞ்சு முளைச்சி போய் கிடக்கு.
அரியலூர் மாவட்டத்தில் சுகாதார சீர்கேடு மிக மோசமா இருக்கு. தமிழக அரசாக இருந்தாலும் சரி, மாவட்ட நிர்வாகமாக இருந்தாலும் சரி, போர்க்கால அடிப்படையில் சரி செய்ய சொல்லி இங்க புரட்சி இந்திய மக்கள் கட்சியும் ஆளுங்கட்சி சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம்.
கவனிச்சீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு அரசியல்ல ஜாதி கட்சியை வச்சு நல்லா பணம் பார்க்க ஆரம்பிச்சுட்டான்.
சாதாரண ஒரு ஏழை எளிய மக்கள் ஒரு வருமான சான்றிதழ் வாங்குவதை பார்க்க சென்று விநியோகம் சந்தித்தால் மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் அலுவலகம் இருக்கும்.
மக்களிடத்தில் இருக்கக்கூடிய அச்ச உணர்வுகளை போக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய மனநிலை, அதிகார திமிர், பணத்தை வைத்துக் கொண்டு எதை வேணாலும் சாதிக்கலாம், மிரட்டலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆர்ப்பாட்டத்திற்கு தனி ஒருவன் மக்கள் கட்சியின் மாநில தலைவர் தா. உதயசூரியன், புரட்சி புலிகள் இயக்கம் மாநில பொதுச் செயலாளர் கா. திலீபன், தேசிய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் கே. ராஜசிவா, விவசாயிகள் மக்கள் கட்சி மாநில தலைவர் தயா பேரின்பம், தமிழ் பேரரசு கட்சி திருச்சி மண்டல செயலாளர் கு. முடிமன்னன், சட்ட விழிப்புணர்வு சங்கம் மாநில செயலாளர் டாக்டர் ஜானகிராமன் மற்றும் பெட்டிஷன் இயக்கத்தின் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் பூ. பழனியாண்டவர் போன்றவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.